அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய பொறுத்த வரைக்கும் பணத்தை பதுக்க தெரியாமல் அவதிப்படும் ராசியினருக்கு ஏற்பட போகும் கோடீஸ்வர யோகம் என குறிப்பா சுக்கர பகவானை வரைக்கும் சனி பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரித்த சுக்கர பகவான் தனது உச்ச ரா பயிற்சி பயிற்சியாகிறாரு இந்த பயிற்சியின் காரணமாக விருச்சு வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு சுக்ர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும் என்பது பல மொழி சுக்ரதிசை நடந்தால் பாதிப்பு ஏற்படும் என்பதற்காகவே இந்த பழமொழி சொல்லி வைத்திருக்கின்றனர் சுக்கரதிசை மொத்தம் இருபது வருடங்கள் நடைபெறும் சுக்கரதிசை வந்தாலே செல்வங்கள் குளிக்கும் என்பது மக்களின் பொதுவான கருத்தாக உள்ளது சுக்கிர திசையில் யாருக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்பட போகுது பார்க்க போறோம் சுகம் தருவதில் வல்லவர் நாயகன் கலத்திர காரகன் காதலுக்கு ஆசைக்கும் சொந்தக்காரகன் இல்லற வாழ்க்கையில் சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருபவர் சுக்ரன் சுக்கிரன் பிறந்த ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் சுக்ர திசை காலத்தில் யோகங்கள் வரும் குழந்தை பருவத்தில் வரும் திசை ஆகாது பயன் தராது என்று பெரும்பாலான ஜோதிடர்கள் சொல்கிறார்கள் சுக்கிரன் அள்ளி கொடுப்பது யாருக்கு அலைச்சலை தருவது யாருக்கு என்று பார்க்கலாம் பரணி பூரம் போராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம திசையே திசையாக வரும் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது திசையாக திசை வரும் இதனால் அவர்களுக்கும் அவர்கள் பிறந்த குடும்பத்திற்கும் பாதிப்பு வரும் என்பது பலரது கருத்து இதை சில கூறினாலும் அப்படி எதுவும் வராது என்பதே பொதுவான கருத்தாக இருக்குது சனியினுடைய புத்திர நனா குளிகன் கலத்திரக்காரகரான சுக்ரனுடன் ஆண் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அவருக்கு அமையும் மனைவியால் குடும்பத்தில் பிரச்சனை வர அதிக வாய்ப்பு உள்ளது என்பதையே இந்த குட்டி சுக்கரன் குடியை கெடுக்கும் என்றி சொல்கிறது அதே போல் காதல் திருமணத்தை தருபவரும் சுக்கரன் தான் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்களிலும் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் இளைய வயதிலேயே சுக்கரதிசை வரும் இளம் பருவத்தில் வரும் திசை மற்றும் புக்திகள் ஒரு ஜாதகத்தாருக்கு காதல் அனுபவங்களை வலுவாக தரும் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து ஒரு வரும் இருவரை தீரன ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தி மனதில் காதல் மணியடிக்க வைப்பார் சுக்ரன் இளம் வயது திருமணத்தையும் நடித்து வைப்பாரு சுக்ரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கரன் பலம் பெற்றிருந்தால் பண வரவுகளுக்கு பஞ்சம் கடன்கள் யாவும் நிவர்த்தியாகும் பொதுவாக சுக்ரன் கிரக சேர்க்கைகளின்றி தனித்து அமைவதே சிறப்பு நட்பு கிரகங்களான புதன் சுக்ரன் சனி போன்றவற்றின் வீட்டில் அமைந்தோ சேர்க்கை பெற்றோ இருந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம் திருமண சுபகாரியங்கள் கைகூடும் கூடும் புத்திர பாக்கியம் உண்டாக கூடிய யோகம் செல்வம் செல்வாக்கு சேர்க்கை வண்டி வாகனம் பூமி மனை வாங்கும் யோகம் ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்றவை அமையும் அதேபோல் ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பலமிழந்து குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு பெற்றோருக்கு அணு அனுகூபமற்ற நிலை உண்டாகும் இளமை பருவத்தில் நடைபெற்றால் ரகசிய உடல்நிலை பாதிப்பு தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகும் மத்திய பருவத்தில் நடைபெற்றால் குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு சுகவாழ்வு சொகுசு வாழ்வு பாதிப்பு பெண்களால் அவ வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும் முதுமை பருவத்தில் நடைபெற்றால் உடல்நிலையில் பாதிப்பு பொருளாதார தடை சர்க்கரை நோய் ரகசிய நோய்கள் குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும் சுக்ரன் தனித்து நிற்காமல் பாவகிரகங்களுடன் சேர்க்கைகளுடன் இருந்தால் கலத்திர தோஷம் உண்டாகி மன வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும் அதுபோல சூரியனுக்கு மிக அருகில் அமைந்து அஸ்தங்கம் பெற்றிருந்தாலும் மன வாழ்க்கை ரீதியான பிரச்சனைகள் உண்டாகும் பொருளாதார நிலையிலும் நெறிக்கடிகள் ஏற்படும் கண்களில் நோய் தவறான பெண்களின் சேர்க்கையால் பாலியல் நோய்களுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை மர்ம உறுப்புகளில் நோய் சர்க்கரை வியாதி போன்றவை ஏற்படும் ஏற்படும் பங்க யோகத்தை சுக்ரன் ஏற்படுத்துவார் அதாவது பிறந்த ஜாதகத்தில் சுக்ரன் நீச்சம் பெறுவதும் நல்லதல்ல நீச்சம் பெற்றாலும் உடன் புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீச்சபங்கராஜ யோகம் உண்டாகி ஓரளவுக்கு சாதக பலன்களை தருவார் சுக்ரன் சுக்ரன் செவ்வாய்க்கு கேந்திரஸ்தானங்களில் அமைந்தால் பெருகு மங்கள யோகம் உண்டாகும் அதுபோல சுக்ரன் உச்சம் பெற்று கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் மாளவியா யோகம் ஏற்படும் இத்திசை காலங்களில் இந்த யோகங்களால் வாழ்வில் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்கள் ஏற்படும் சுக்கர திசை புத்தி நடக்கும் போது ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் கட்டும் யோகம் என நல்ல பலன்கள் நடைபெறும் குடும்பத்தில் கஷ்டம் துக்கம் பிரிவு சண்டை சச்சரவு நாடோடியாக தெரியும் அவலம் உண்டாகும் திசை நடக்கும் காலத்தில் வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கலாம் மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை நிற மரை பூவால் அர்ச்சனை செய்வது நன்மை தரும் மொச்சை பயிறு தாலி கயிறு மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யலாம் விரவில் வைரக்கல்லை அணியலாம் விரலில் வைரக்கல்லை அணியலாம் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரையும் தாயாரையும் வணங்க திசை நடைபெறும் காலத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் நடைபெறும் என்பது சுக்கரனுடைய ஒரு அமைப்பாக அமைகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கர பகவான் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் விருச்சக ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை கும்பத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கர பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க அங்கு ராகுவோடு இணைகிறாரு அதிகமான பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க அதே போல விருச்சக ராசினியர்களுக்கு இந்த நிலையின் காரணமாக தடங்களான வேலைகள் மறுபடியும் தொடர இருக்குதுங்க என்ன காரியங்களை நீங்கள் மேற்கொண்டாலும் வெற்றி உங்களுக்கே கிடைக்க இருக்குது நட்பும் கிடைக்க இருக்குதுங்க ராசினா மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால உங்களுக்கு எதிலும் ஒரு நல்ல துணிவும் தைரியமும் பிறக்க பதவி உயர்வு இருக்குது தானாக தேடி வரக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கர பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க உடன் பிறப்புகளால் ஆதாயம் உண்டு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் உள்ள கேது வெற்றி வாய்ப்புகளை வருவாருங்க வியாபாரத்தில் போட்டிகள் இருக்குதுங்க பெண்களால் ஏற்பட்டு வந்த ஒரு சில அபவாதங்கள் நீங்கி நன்மைகள் தொடரக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கர பயிற்சி அமைஞ்சிருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நிலையும் குருவினுடைய ராகுவினுடைய நிலையும் உங்களுக்கு ஆதரவாக இல்லை என்பதை உணருங்க அதே மாதிரி ஆரோக்கிய குறைவுகளை கணித்து மருத்துவர்களை உடனே சென்று சந்திப்பது மிக மிக நல்லதுங்க எதையும் தாமதிக்க வேண்டாங்க குழந்தைகளுடைய ஆரோக்கியம் எதிர்காலம் கல்வி பற்றிய சிந்தனைகள் தலை தூக்கி உங்களுடைய கவலையை அதிகரிப்பதற்கான சாத்தியக்குறுகள் அதிகம் இருக்குது நாளில் சூரியனும் சனியும் இணைந்திருப்பதால சில சிக்கல்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க விருச்சகராசனையர்கள் இது மாதிரியான நேரங்களில் யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது விருச்சகராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்க எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க அதேபோல போல செவ்வாய்க்கிழமைகள் முருகனை சிவப்பு மலர் கொண்டு வழிபடுங்க சங்கடங்கள் நீங்கும்